கல்யாண முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. அதேபோல் ஏற்கனவே திருமணம்லாம் முடிஞ்சிருக்கும், ஏதேனும் சில சூழ்நிலைகளால் மனமுறிவு, விவாகரத்தாகி அல்லது வாழ்க்கை துணை இழந்து மறுமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கும் இந்த காலகட்டம் மறுமண அமைப்புகளுக்கும் சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அப்போ அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம், இந்த நான்கு பாவகங்களில் எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் இது திருமணத்திற்கும் மற்றும் மறுமணத்திற்கும் இரண்டு அமைப்புகளுக்குமே சிறப்பான அமைப்பாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளுக்கு சிறப்பான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. கல்வியில் சற்று ஆர்வம் மேலோங்குகிற காலகட்டம். அப்போ என்ன பண்ணணும், பிள்ளைகளை இப்போ ஏதாவது லீவில் இருக்காங்க, தேர்வுகள் முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸு, இல்லை ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸு, இல்லை ஒரு நாலேஜை டெவலப் பண்ணுறது மாதிரியான ஏதேனும் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது மாதிரியான கோர்சஸ்க்கு அனுப்பிடலாம். அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு வாய்ந்து அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மேன்மையை தருகிறது என்பதனை உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? அது அந்த விதத்தில் இது சிறப்பான அமைப்பு. எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த கோர்சஸ் அனுப்புறதுல பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் அனுப்பலாம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது வந்து என்னன்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற பத்து பலன்னா பத்துமே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான் இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபம், ரிஷபராசி நேயர்களே, இது உங்களுக்கு ஒரு வகையில் நல்ல மாதம், ஒரு வகையில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய மாதம். சரிங்களா? அந்த முதல்ல நல்ல மாதம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது எந்த விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக சொத்து பத்து சேர்க்கைக்கு சிறப்பான மாதம்.
சிறப்பான மாதம்ங்க. ஏதாவது வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஆல்ரெடி கட்டிக்கிட்டு இருந்த வீடு அப்படியே ஏதேனும் தடைப்பட்டு நின்னது பொருளாதார காரணங்களால் இல்லை ஏதேனும் சில விஷயங்களால், அதை மீண்டும் எடுத்து ரீஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இல்லைனா வீடெல்லாம் இருக்குங்க, கொஞ்சம் பேட்ச் ஒர்க் மட்டும் பார்க்க வேண்டியது இருக்குது, இல்லை மேலே ஒரு ரூம் போட வேண்டியது இருக்குது, இல்லை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு ஏதாவது கூடுதலாக செய்ய வேண்டியது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை செய்வதற்கு மற்றும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஏதேனும் சொத்து வாங்கி போடுறதுக்கு, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இவை அனைத்துமே அமையும். சரிங்களா? இது எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு ரூல் என்னென்னா, தசாபுக்தி அடிப்படையில் நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தி ஓடணும். அது ஓடிருச்சுன்னா சிறப்பாக நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் கட்டின வீட்டை வாங்கினாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு சிறப்பு. இதை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை இல்லாத அல்லது சரியான வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். நான் படித்து முடிச்சிட்டேன், வேலை வாய்ப்பே சரியாக இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு வேலை வாய்ப்பு, தொழிலை நக குடும்பத்தை நகர்த்துவதற்கான ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் முயற்சிங்க. ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம், கல்யாணம் முடியும். கல்யாண முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. அதேபோல் ஏற்கனவே திருமணம்லாம் முடிஞ்சிருக்கும், ஏதேனும் சில சூழ்நிலைகளால் மனமுறிவு, விவாகரத்தாகி அல்லது வாழ்க்கை துணை இழந்து மறுமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கும் இந்த காலகட்டம் மறுமண அமைப்புகளுக்கும் சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அப்போ அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம், இந்த நான்கு பாவகங்களில் எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் இது திருமணத்திற்கும் மற்றும் மறுமணத்திற்கும் இரண்டு அமைப்புகளுக்குமே சிறப்பான அமைப்பாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளுக்கு சிறப்பான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ரைட். அதனை அடுத்ததாக வேறெந்த அமைப்புக்கு இந்த காலகட்டம் சிறப்பு? அப்படியே பெண்கள் பக்கம் கொஞ்சம் வாங்க. ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸோட சேர்க்கை, இவை இரண்டுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு.
ஆமாங்க நண்பர்களே, இவை இரண்டுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற பொருட்களை இந்த மாதம் வாங்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வேலையை குறைக்கிற மாதிரி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். நீண்ட நாளாக ஆசைப்பட்டு இருந்த புடவை, நீண்ட நாளாக ஆசைப்பட்டு இருந்த ஒரு நகை, இவற்றையெல்லாம் எடுப்பதற்கு இந்த மாதம் சிறப்பு மிகுந்து அமைகிறது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ அல்லது ரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக எடுக்கலாம். இந்த நகை எடுக்கிறது, பொருள் எடுக்கிறது எல்லாவற்றுக்கும் சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதை புரிஞ்சுக்கிடணும். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுகிற காலகட்டம், கல்வியில் சற்று ஆர்வம் மேலோங்குகிற காலகட்டம். அப்போ என்ன பண்ணணும்? பிள்ளைகளை இப்போ ஏதாவது லீவில் இருக்காங்க, தேர்வுகள் முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸு, இல்லை ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸு, இல்லை ஒரு நாலேஜை டெவலப் பண்ணுறது மாதிரியான ஏதேனும் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது மாதிரியான கோர்சஸ்க்கு அனுப்பிடலாம். அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு வாய்ந்து அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மேன்மையை தருகிறது என்பதனை உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? அது அந்த விதத்தில் இது சிறப்பான அமைப்பு. எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த கோர்சஸ் அனுப்புறதுல பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் அனுப்பலாம். இது ஒரு பக்கம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீட்டுக்கு வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்குறது, இது எல்லாவற்றுக்கும் சிறப்பை தருகிற இந்த மாதம், திருமண அமைப்புகளுக்கும் சிறப்பை தருகிற இந்த மாதம் வேறென்ன அமைப்புக்கு சிறப்பை தருகிறது என்று கேட்டால், சுப செலவுகளை அதிக அளவு தரும். ஒரு சிலருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கான யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். நான் வெளிநாடு முயற்சி பண்ணுறேன் அல்லது வெளிமாநிலங்களுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த முயற்சிகளில் வெற்றிகளை தரும். நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிட வேண்டிய ஒரே ஒரு விஷயம், முயற்சிகளில் வெற்றிகளை தருகிற இந்த மாதம், வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தி கொடுக்கிற இந்த மாதம் அதற்கு நிகரான விரயங்களையும் ஏற்படுத்தும். அப்போ பாருங்க, வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க பன்னெண்டாம் இடமோ மூணாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், இந்த காலகட்டம் சிறப்பை தரும். அதே போல் உங்கள் ஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடமோ மூணாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகின்றது என்றால் விரயங்களும் அலைச்சல்களும் அதுக்கு அதிகமாக நடைபெறும் அப்படிங்கிறத. ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா கொஞ்சம் எளிமையாக போயிடுவீங்க. சரிங்களா? ஆக எந்த தசாபுக்திகள் போகுது மூணு பன்னிரெண்டுன்னா கொஞ்சம் விரயங்களும் அலைச்சல்களும் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விதமான சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிறப்புன்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த மாதம் பெரிய அளவில் எதுவும் கிடையாதுங்க, ஓப்பனாக சொல்லணும்னா. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, விரய செலவுகள் விரய செலவுகள்னு இந்த விரயங்கள் அதிகமாக ஆகும். அந்த விரயங்களை ஏற்படுத்துவ ஏற்படுத்துகின்ற விரயங்களை கடனை கொண்டு நீங்கள் செ விரயமாக மாற்றுறீங்க அப்படின்னா தொந்தரவு. அதாவது கடனை ஏற்படுத்தி விரயம் பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உங்களுடைய வீண் விரயங்களால் கடனின் சுமை அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக இந்த காலகட்டம் சென்றுவிடும் அப்படிங்கிறத அன்பர்கள் முதல்ல மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியதொரு காலகட்டமாக அமைகிறது என்பதனையும் நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு வாய்ந்து காணப்படுகிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரெண்டு முக்கியமான விஷயம். ஏற்கனவே சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நீடித்து வெளியிடங்களில் இருக்கிறதுக்கான சில அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. பனிரெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இந்த அமைப்பு உறுதியாக உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு மிகுந்து விளங்குகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிடணும். ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய லாபங்களை தொழிலில் போடாமல் பொருளாக, ஒரு கோல்டாக அல்லது ஒரு பொருளாக மாற்றி வச்சுக்கிறது நல்லது. தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணாலும் பெரிய பணவரவுக்கான அமைப்பு இல்லை. அப்போ தொழில் சார்ந்து முதலீடு போடணும்னு நினைக்கிறவங்க பெருசாக போடக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணிக்கிடுங்க, அது வேண்டாம். நான் இதை இதை அப்படியே ஒரு தடைன்னு நீங்கள் கருதிக்கிட வேண்டாம். சரிங்களா? அதே போல் தாங்க இந்த காலகட்டம் ஆரோக்கிய நிமித்தமாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஒன்று உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அல்லது வாழ்க்கை துணைக்கு ஏற்படுத்தலாம். ஆக மொத்தத்தில் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அதனால் கூடுமானம் வரையிலும் ஆரோக்கியத்தில் கூடுமானம் வரையிலும் கவனம் தேவை. அதிலும் பர்டிகுலராக ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் மிக மிக கவனத்தோடு நகர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, கூட்டுத் தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கூட்டில் செல்ல சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட்டு தொழில் சார்ந்து நல்ல லாபங்களை தருகிற யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம் இந்த சம்பந்தப்பட்ட தசாபக்தியும் நடக்கின்றது என்றால் உண்மையிலேயே கூட்டு தொழில் உங்களுக்கு இனிதே கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து ரிஷபராசி நேயர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.